இந்தியாவோட தேசிய கொடி தெரியும், தேசிய விலங்கு தெரியும், தேசிய பறவை தெரியும், தேசிய விளையாட்டு தெரியும், தேசிய மரம் கூட தெரியும்ப்பா. இந்தியாவோட தேசிய கடவுள் தெரியுமா? ஏய், ஏன்டா அழுகுறப்ப? தெரியுமா தெரியும் சொல்லு, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு. அதை விட்டு நல்லா சின்ன பிள்ளைத்தனமா அழுக வேண்டியது இருக்கு. தெரியலன்னா இனிமே நீங்க தெரிஞ்சுப்பீங்க. போக போக பார்த்தா இனிமே இந்தியாவுல வேற யாரையாவது, இவரை தவிர வேற யாரையாவது எவனாச்சும் கும்பிட்டான் அப்படின்னா தேச விரோத சட்டத்துல உள்ள தூக்கி போட்டாலும் போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு கிடக்குறாங்க சில பேர். இவரை வச்சுக்கிட்டு இன்னும் என்னென்னலாம் ஏழ்றைய எப்படியெல்லாம் இழுக்கிறாங்க அப்படின்றத எடுத்து சொல்றதுக்கு தான் இந்த எபிசோடு. பாத்துருவோமா? ஜெய் ஸ்ரீராம். மதியம் நேயர்களுக்கு ஜெய் ஸ்ரீராம். இது மதிமுகம் தர்பார். ஜெய் ஸ்ரீராம். நான் கூத்தாடி கோபி. ஜெய் ஸ்ரீராம். யாருக்கெல்லாம் ராமரை அயோத்தியில போய் பார்க்கணும்னு ஆசை இருக்கோ அவசியம் ஒரு தடவை அயோத்திக்கு போய் பார்த்துட்டு வந்துருங்க. சும்மா சொல்லக்கூடாது, நல்ல பிரம்மாண்டமாவே கட்டியிருக்காங்க. அதுக்காகவாவது ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ராமரை தமிழ்நாட்டில் யாரும் தப்பாலாம் சொல்லிங்க. ராமரை சென்டர்ல உட்கார வச்சு சுத்தி ராபரி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தாங்க இங்க போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதாவது ராமர் கோயில் தமிழ்நாட்டுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா அவங்க எதிர்பார்த்த எஃபெக்ட் இங்க எதுவுமே நடக்கல, சும்மா சப்புன்னு முடிஞ்சு போச்சு. என்னடா ஒரு ரியாக்ஷனுமே இல்லாம உட்கார்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரியே அவங்களுக்கு ஆயிடுச்சு ஏமாற்றம். அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாம தான் ஏதேதோ சொல்லி வழக்கம் போல அவங்களோட வாய் ஜாலத்தை இங்க காமிச்சிருக்காங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா. நான் இத்தனை நாள் என்ன நினைச்சேன், அவங்களுக்குலாம் ஏகப்பட்ட வேலை இருக்கும், ஆளுநர்ல ஆரம்பிச்சு அமைச்சர் வரைக்கும் ஏகப்பட்ட வேலை இருக்கும், அவங்கெல்லாம் இதையெல்லாம் எப்படிப்பா பார்க்க போறாங்க, இதையெல்லாம் நம்மளெல்லாம் கண்டுக்கிறது அவங்களுக்கு தலைக்கு மேல வேலை இருக்கும்பா அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா அவங்க ஃபுல் டைமாவே இதே வேலையா தான் திரியிறாங்க அப்படிங்கிறது அவங்க பேசுனதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு. அது இப்போ ஆளுநர் ஐயா இங்க இது வெஸ்ட் மாம்பலத்துல கோதண்ட ராமர் கோயிலுக்கு போயிருக்காரு. அவரு கைப்பட எழுதுனது. நான் அந்த கோயிலுக்கு போறப்போ அங்க இருந்த அந்த பூசாரிகளோட முகத்துல ஒரு இனம் புரியாத பயத்தை பார்த்துட்டேன். கண்ணுக்கு புலப்படாத ஒரு அந்த அச்ச உணர்வு அவங்கள அப்படியே ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சது, என்னால அதை உணர முடிஞ்சது அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி எழுதியிருந்தார்.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அது வரைக்கும் நல்லா தான் இருந்திருப்பாங்க. ஐயா உள்ள என்ட்ரி ஆகிறத பார்த்தோன்னையே, ஐயையோ 7:30 வருது, இது என்ன பண்ணும்னு தெரியாது, நல்லாவே பேசுவாப்புல, ஆனா டபக்குன்னு என்ன பண்ணுவாப்புல, பவனுக்கு போனோன்னு ட்விட்டர்ல ஏதாச்சும் பலாத்காரம் பண்ணுவாப்புல நம்மள, இவரா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இவரா ஒண்ணு எழுதுவாரு, இதுதான் நடந்துச்சுன்னு நம்மளையே நம்ப வைக்கிற அளவுக்கு எழுதுவாரு, என்னென்ன செய்ய காத்திருக்கோ அப்படின்ற ஒரு மரண பயம் அவங்களுக்குள்ள இருந்திருக்கலாம்ல சார், இருந்திருக்கலாம்ல சார். நான் இப்ப நீங்க சொன்ன மாதிரியே நானும் சொல்லலாம் இல்லைங்களா? உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது என் கண்ணுக்கு தெரியாதா என்ன? அதே மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அந்த கோயில்ல இருந்த அந்த அர்ச்சகர்கள் என்ன சொல்லிட்டாங்க, நாங்க அந்த மாதிரியெல்லாம் எதையுமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல சார், அவர் ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கார் சார், எங்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, அவர் உள்ள வாராரு, அவருக்கான அந்த மரியாதையை நாங்க கொடுக்கணும்னு நினைச்சோம், அவர் பாதுகாப்பா வந்துட்டு பாதுகாப்பா போறதுதான் எங்களுக்கு பயமா இருந்துச்சு, மற்றபடி வேற எதுவும் இல்லைன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலோட அர்ச்சகர்களும் கோயில வேலை பார்த்த ஊழியர்களும் இது அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதான் ஒருவேளை ஆளுநர் ஏன் அங்கேருந்து போயிட்டு அங்கே போய் போட்டாப்புலன்னு தெரியல, ஒருவேளை அவருக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் டவுட் லைட்டா இருந்தது, அதான் இவங்கெல்லாம் வந்து எதுக்கோ பயப்படுறாங்க, நாம போனதுக்கு அப்புறம் இவங்க அத்தனை பேரும் எங்கேயோ நாடு கடத்த போறாங்க அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு பயம் இருந்துருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரஸ் மீட்டை போட்டு, ஏங்க பயப்படுறீங்க, இல்லைங்க நீங்க பயப்படுறீங்க, உங்களுக்கு தெரியாது நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே அடிச்சு சொல்லியிருக்கலாம்ல. யாரு வேணான்னு சொன்னாங்களா? ஆளுநரை யாரும் அந்த இடத்துல வந்து பத்திரிகையாளர் சந்திக்க கூடாதுன்னு ஏதாச்சும் சொன்னாங்களா? வீட்டுக்கு போயிட்டு உட்காந்து யோசிச்சிருந்துருப்பாப்புல போல. நாம நினைச்ச மாதிரி எதுவுமே அங்க நடக்கலையே, எதையாச்சும் ஒண்ணு செய்யணுமே, செஞ்சு ஒரு பயரை கலப்பி விடணுமே, ராமரை இந்த பக்கம் வச்சு நாம எதையாச்சும் செய்யணும் அப்படின்னு நினைச்சு வீட்டுக்கு போயிட்டு அந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதானப்பா இவர் ஏற்கனவே பெட்ரோல் கொண்ட வீட்டுக்குள்ள வீசினாங்கன்னு சொன்னவர் தானே, அது கடைசியில பார்த்தா ரோட்ல விழுந்து கிடந்தது. எண்ணிக்கையை கூட ஒழுங்கா எடுத்து சொல்ல முடியல அவங்களால, கணக்குல வீக்கு போல. இவர் மறுபடியும் சொல்ல, இவங்க அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க ஐயா என்ன பண்ணுங்க, இன்னொரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்க. வேணா சாயங்காலம் வேற ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போய் ராமர் கண்ணுல ஒரு பயத்தை பார்த்தேன், அந்த ராமர் கோதண்ட ராமர் கண்ணுல ஒரு பயத்தை பார்த்துட்டேன், அவருக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு, இந்த திராவிட அரசு ராமரை வந்து என்னென்னமோ சொல்லி மிரட்டி விட்டதுனால ராமர் இங்க இருக்க ஒத்த எல்லா ராமரையும் கூட்டிட்டு அயோத்திக்கே போறதா என் கனவுல வந்து சொன்னாரு. அப்படி வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன். இல்ல ஒருவேளை எடுத்தால் செல்ஃப் எடுத்தாலும் எடுக்கும் சார், இது கொஞ்சம் வீரியமாகவும் இருக்கும், புதுசாகவும் இருக்கும் இல்லையா?
பொய் சொல்ல வராதா உங்களுக்கு தானே, எங்களுக்கு தெரியுமே, நீங்க உண்மையை மட்டும் தானே பேசுவீங்க. சார் இப்படி சரி, இவர் தான் இப்படி இருக்காருன்னு பார்த்தா நம்ம நாட்டோட நிதி அமைச்சர் அம்மையார் nirmala sitharaman, பட் அவங்க கொஞ்சம் பர்ஃபெக்டா இதை மூவ் பண்ணாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எப்பயுமே வதந்தியை எப்படி கலப்புவாங்கன்னா, அதாவது இந்த மாதிரிலாம் அங்கே நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் அவங்க சொன்னாங்க, அதை இதெல்லாம் வந்து தப்பு, எந்த ஒரு ஆதாரமே இல்லாமல் எவனோ ஒருத்தன் பேசுவான், எவனோ ஒருத்தன் சம்மந்தமே இல்லாதவன், படிப்பறிவு ஏன் ஜென்ரல் அறிவே இல்லாதவன் பேசுவான்னு வைங்கள, அவங்கள நாம எதுவும் சொல்ல மாட்டோம். ஆனால் நம்ம நாட்டோட நிதி அமைச்சர் ட்விட்டர்ல கீழே போட்டதையெல்லாம் ஆதாரமாக தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. ட்விட்டர்ல, யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல இதுல போட்டதையெல்லாம் வந்து நீங்க அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்கள, இந்நேரம் ஐயாவோட நிலைமையெல்லாம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஐயாவால எப்படி நிம்மதியா நின்று கண்ணாடி முன்னாடி தலை சீவி வந்து நிக்க முடியும்? அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் எப்படி இருக்குன்னு தெரியுமா? அதெல்லாம் நினைச்சுக்கோ, படிக்கும் போதே நமக்கு பதைக்கும். அதையெல்லாம் ஐயாவுக்கு புரிஞ்சிச்சுன்னு வைங்கள, ஐயாவுக்கு புரியாம இருக்கலாம், உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, வேணா எடுத்து சொல்லி பாருங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ராமர் கோயில அந்த பிரதிஷ்டை பண்ற அந்த விழாவை இங்க நாங்க உட்கார்ந்து பார்க்க ஆசைப்பட்டோம், ஆனா இங்க எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. கோயில்களை சிறப்பு பூஜைக்கும் அன்னதானத்துக்கும் தடை விதிக்கப்பட்டது. மக்களை ஒண்ணு கூடி அந்த மகத்தான ஒரு சம்பவத்தை பார்க்க முடியாத அளவுக்கு மனசு கஷ்டப்படுத்திட்டாங்க இந்த அரசு, தமிழ்நாடு அரசு. இது முழுக்க முழுக்க ராமரை எதிர்த்து கிடையாது, ஐயா மோடியை எதிர்த்து. ஏன்னா ராமரை விட ஐயா மோடி பெரிய ஆள் இல்லையா, அதனால ஐயா மோடியை எதிர்த்து இவங்க இதை வேற வழி இல்லை, அவரை வந்து இப்படித்தான் எதிர்த்து அவரோட அந்த புஜபல பராக்கிரமத்தை வந்து காட்டாம விட்டுட்டாங்க. ஏன்னா ராமரை அந்த கோயிலை பிரதிஷ்டை பண்ற ஐயா மோடி கொண்டு போய் அந்த விஷயத்தை செய்யறப்போ எல்லார் மனசுலையும் ஐயா மோடியே வந்துருவாரு. கண்ணை மூடிக்கிட்டு இந்த ஜாம்பியெல்லாம் போற மாதிரி அந்த இதுக்கு போயிட்டு பூத்துக்கு போயிட்டு நாடாளுமன்றத்தில் ஐயாவுக்கு ஓட்டை போட்டு வந்துருவாங்க. அதை இவங்க கெடுக்குறாங்க. கேபிள் டிவி ஆபரேட்டர் எல்லாம் மிரட்டுறாங்க. போலீஸை வச்சு இவங்கெல்லாம் வந்து பொதுமக்களை பயமுறுத்துறாங்க. இதெல்லாம் எதனோட அடிப்படையில், அந்த ட்விட்டரோட அடிப்படையில். நைட்டு பூரா எனக்கு ஃபோன் காலா வருதுங்க, முழுக்க முழுக்க ஃபோன் கால். அதுவும் எங்க கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, பொதுமக்கள். ஆமா ஆமா, ஃபினான்ஸ் மினிஸ்டரோட ஃபோன் நம்பர் என் பாக்கெட்ல இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் தெரியல. அவங்களோட பர்சனல் ஃபோன் நைட்டு 12 1 மணி வரையும் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஐயா சாமி, இதை கேட்கிறப்ப நான் அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள் எனக்கு போன் வந்துச்சு பொதுமக்கள்கிட்டேருந்து. அப்படி எந்த பொதுமக்கள், யார் யா அந்த பொதுமக்கள்? எங்களுக்கே அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. காஞ்சிபுரத்துல எல்இடி வச்சது எதுக்குன்னா, முதல்ல பஜனை பண்றதுக்காக வச்சிருக்காங்க. முன்னாடியே அனுமதி கேட்டாங்க, பஜனை பண்றதுக்காக தான் நாங்க அதை வச்சிருக்கோம், அந்த இதை நாங்க ஒளிபரப்பலைங்க அப்படின்னு அவங்களே கைப்பட எழுதி கொடுத்தது அங்க இருக்குதா? மாவட்டத்துல சொல்லியிருக்காங்க, இருக்குது, அதனாலதான் நாங்க அகற்றணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, இருங்க பர்மிஷன் நாங்க இதுக்கு சேர்த்து கேட்கிறோம் அப்படின்ட்டு பர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, உட்கார்ந்தாச்சு. கன்னியாகுமரி என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கோயில்ல வந்து தடை போட்டாங்க, தடை போட்டாங்க, தடை போட்டாங்க. தடை போட்டது கன்னியாகுமரியில அவங்க அந்த விழிப்புணர்வு எதுக்கு, ராமர் கோயிலோட அந்த இது திறப்பு விழாவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு பேரணியா போறோம். நீங்க பேரணி போனீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்கன்னு யாருக்கும் தெரியாது இல்லைங்க, பயப்படுவாங்களா மாட்டாங்களா? அதுக்கு அந்த பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, கொடுக்கலன்னு சொல்லி போராட்டம் பண்ண புரியலா? போறவங்க கை கால வச்சு இல்லைங்க அப்படியே கீழே சொல்லிடணும், எது வந்தாலும் நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம். போடுவீங்களா? மாட்டீங்கல்ல. அதுக்கு மட்டும் யாரும் வர மாட்டீங்கல்ல. அப்ப வந்துட்டா ஐயோ இந்த அரசாங்கம் பார்த்தீங்களா எவ்வளவு இதெல்லாம் வந்து வேணும்னு இவங்களுக்குலாம் முன்னாடியே தெரியும். இதெல்லாம் வந்து அவங்க கட்டுப்படுத்தல, அவங்க தவறிட்டாங்க. இதுவும் வந்து ஐயா மோடி மேல உள்ள வன்மத்தினால தாக்கப்பட்டார்கள். ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவீங்களா மாட்டியலா? அங்க உள்ளவங்களாம் ப்ராப்ளம். அது இல்லாம அவங்க வந்து ரொம்ப அசால்ட்டா சொல்றாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, இந்த ராமர் கோயில், அயோத்தியில இருக்க ராமர் கோயில் அமைதியான முறையில, சுமூகமான முறையில, ரொம்ப நியாயமான முறையில, எந்த விதமான சர்ச்சையும் கலவரமும் இல்லாம கட்டப்பட்டிருக்கு. அவங்க சொன்ன வார்த்தைகள். கட்டும் போது எந்த பிரச்சனையும் கிடையாது, குத்தும் போது சரி ரைட், அதையெல்லாம் இப்ப நம்ம எதுவும் பேசல, அதெல்லாம் வந்து அவங்களே சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். இது ரொம்ப இதுக்காக வந்து அவங்க வந்து எல்லாரையும் மிரட்டுறாங்க. கேபிள் டிவி ஆப்ரேட்டர்லாம் ஒட்டுமொத்தமா கூப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த சங்கம் இருக்குல்ல, சங்கத்துல எங்களுக்கு எந்த விதமான அந்த அறிவிப்பும் வரலைங்க, யாரும் எங்களை நிர்பந்திக்கல. முதல்ல எங்களை அவங்க நிர்பந்திக்கவே முடியாது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எங்களுக்கு இடையில இருக்கிற ஒரு விஷயம். சேட்டலைட் ரைட்ஸ் அங்கேதானே இருக்கு. அவங்க சொன்ன இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேன், முக்கியமா இப்ப எல்லாம் திமுக அப்படின்னு சொன்னோடனே சன் டிவிக்கு ஓடிடுவாங்க. சன் டிவில லைவ் போயிட்டு இருக்கு, யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா சேனல்லையும் போயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? எல்இடியில் நாம என்ன நெட்வொர்க்குக்கு அப்பாற்பட்டா உட்கார்ந்துருக்கோம்? இப்போ இவங்க வந்து நினைச்சு பாருங்க, nirmala sitharaman அம்மையார் அயோத்திக்கு போகல. ஏன் போகல? அழைப்பு இல்லையா? இல்ல மக்களோட உட்கார்ந்து அதை பார்க்கணுன்ற எண்ணமா?
சுத்தி பாருங்க, உள்ளுக்குள்ள நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்றது அப்பதான் தெரியும். அவங்க ஏன் காஞ்சிபுரத்துக்கு வந்து இப்ப உட்கார்ந்து மக்களோட மக்களா உட்கார்ந்து எத்தனை வருஷம் இது வரைக்கும் இங்க வந்திருக்காங்க? இந்த 10 வருஷத்துல பாஜக 10 வருஷத்துல எத்தனை நாள் தமிழ்நாட்டுக்கு வந்து உட்கார்ந்து இருக்காங்க. இப்ப இவங்க இதை இங்க உட்கார்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க இருக்கிற எல்லாரும் எந்திரிச்சு அங்க ஓடிட்டாங்களே. அவங்க நாட்டோட முக்கியமான அமைச்சர், நிதி அமைச்சர், எப்படி இங்க வர முடிஞ்சுச்சு? ஏன் வர்றாங்க? அவங்க வந்து இந்த இடத்துல ஏன் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க? யோசிங்க. இத பச்சையான பொய் அப்படின்னு சொல்லி சேகர் பாபு சொல்றாரு. எந்த இடத்துல இவங்க அனுமதியை மறுத்தாங்க? கோயில்ல பூஜை பண்ணக்கூடாதுன்னு யாரை மிரட்டினாங்க? அன்னதானம் போடக்கூடாதுன்னு எங்க தடை பண்ணாங்க? ஏதாச்சும் ஒரு சும்மா அது அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு பத்திரிக்கை, தினமலர் பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையில படிச்சேன். அவங்க நீங்க படிக்க வாங்குங்கிறதே எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. எங்க ஊர்ல எல்லாம் வலிச்சு அதை தடவுறதுக்கு கூட அந்த பத்திரிக்கையை யூஸ் பண்ண மாட்டாங்க. மதிப்பு அவ்வளவு. அது ஒரு பத்திரிக்கைன்னு நீங்க அங்கீகரிக்கிறீங்க இல்லையா? உண்மையிலே அதை நினைச்சாதான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அவதூறு பரப்புறவங்கள்ட்ட போய் நீங்க சொல்லுங்க, ஒரு கவர்மெண்ட் பொய் பேசுறாங்க, பொய் பேசுறாங்க பத்திரிகைக்காரங்க, கவர்மெண்ட் அவங்ககிட்ட போய் ஐயா நீ சொன்னது பொய்ன்னு அவங்கள்ட்ட போய் இவங்க சமாதானம் பேசணுமா? ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட், ஏன் இதை இன்னும் விட்டு வச்சிருக்காங்க? இல்ல அதுதான் புரியல. அதான் சொல்றாங்க, இவ்வளவு தூரம் அவதூறு பேசுறாங்க, ஒரு ட்வீட்டு போட்டாலே ஓடி போய் உடனே அடிச்சு புடிச்சு ஆளை தூக்கி உள்ள போட்டுறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு பச்சை பொய், அதுவும் அரசாங்கத்தை வந்து பண்ணாத ஒரு விஷயத்த பண்றாங்கன்னு சொல்றாங்க. எப்படி இது தடை போட்டுச்சுட்டாங்க சார்? ஆறு எங்கேயாவது பாஸ் பண்ணாங்களா என்ன? இது ஒட்டு மொத்தமா இந்துக்களுக்கு எதிரான ஒரு அரசு, இது அவங்க வந்து ஆன்மீகத்துக்கு எதிரான அரசு. இந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட 1270 கோயிலுக்கு மேல கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்களாம். ஜனவரி 21 நேத்து, ஜனவரி 22 இன்னைக்கு 20, நேத்துக்கு 40 கோயில். உங்களை மாதிரி பல இடங்களை அழிச்சு அதுக்கப்புறம் கொண்டாந்து அதுல பூசையை பண்ணல சார். அவங்க அதை நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு இருக்கிற இதே ராமர் கோயில் உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா எந்த விதமான மன வருத்தமும் இல்லாம ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல அமைஞ்சிருந்துச்சுன்னா நாடே கொண்டாடலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஒவ்வொரு முறையும் காலை எடுத்து வைக்கும் போதும் அதனால ஏற்பட்ட பாதிப்புகள் ஒரு நிமிஷம் மனசு, சில பேருக்கு அது தெரியாது, அதை விட்டுருங்க, அதெல்லாம் வந்து பழைய கதை, அதை பத்தி நம்ம எதுவுமே பேச. ஆனா இன்னமும் அவரை வச்சு ஒரு அரசியலை சுத்திட்டு இருக்கீங்க பத்தி. இதுல அண்ணாமலை அண்ணன் வேற, நாளைக்கு நடத்துடா பாப்போம்டா எவன் வர்றான்னு நான் பாக்குறேன் அப்படின்ற ஒரு டோன்லயே அண்ணன் பேசியிருக்காப்புல. அண்ணே உங்களை யாரும் நடத்தக்கூடாதுன்னே சொல்லலையேண்ணே, யாருமே சொல்லலையே, நல்லா தாராளமா நடத்துங்க, தடை கிடையாது, எப்பயும் போல வழக்கம் போல எல்லாத்தையும் செய்யுங்கன்னு தானே சொல்றாங்க. இதுல வேற nirmala sitharaman அம்மையார் அந்த பத்திரிகையிட்ட போய் சொல்லுங்க, எதுக்கு அவங்ககிட்ட போய் நியாயமா அவங்கள கூப்பிட்டு வச்சு வாயில குத்தணும். யாரும் உனக்கு இதை சொல்ல, நான் எங்க பண்ண, நீ எங்க பார்த்த, ஆனா ஏன் அது என்ன இவங்க பண்ணலன்னு நினைக்கிற, அதுவும் தெரிய மாட்டேங்குது. இப்போ இவங்க வந்து சேகர் பாபு தெளிவா சொல்லிட்டாப்புல, இங்க இருக்கிற மாதிரி எப்பயும் இருக்கிற மாதிரி எல்லா கோயிலும் எல்லாமே நடக்கும். ஒரு நிதி அமைச்சர், ஒரு நாட்டோட நிதி அமைச்சர், உயர்ந்த பதவியில உட்கார்ந்து இருக்கிறவங்க இவ்வளவு, அதாவது எவ்வளோ எதையோ சொல்றதை நம்பி எல்லாம் வெறும் சொல்றதை நம்பி உடனே வந்து சூடாகலாம் கூடாது. அது ரொம்ப தப்பு. அவங்க சொல்றது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் சொல்றாரு. அதாவது இவங்களோட ஒட்டுமொத்த பிளான் என்ன அப்படின்னா, எங்களுக்கு உண்மையிலேயே வந்து டிஸாட்டிஸ்ஃபைடா இருக்கு, தமிழ்நாடு இப்படி எதுவும் கொதிக்காம இருக்க ராமருக்காக மாட்டாங்க. இங்க இருக்கிறவங்க ராமரை ஒரு நல்ல மனுஷனா பாக்குறாங்க, ரோல் மாடலா பாக்குறாங்க, சூப்பர் ஹீரோவா பாக்குறாங்க. ஆக்சுவலி அவர் அப்படித்தான். இங்க இருக்கிறவங்களுக்கு கடவுளா பாக்குறது தப்பே கிடையாது, தாராளமா கடவுளா பார்க்கலாம். ஆனா எந்த கடவுள் ராமரே வந்து நின்னாலும் இப்ப இந்த சமயத்துல இது தேவையா அப்படின்னு கேட்கிற மாதிரிலாம் நிறைய மீம் வந்து பார்த்துருக்கோம். அவரை சுத்தி அதாவது ஒரு சின்ன விஷயம், ராமரை உண்மையிலேயே நீங்க பக்திக்காக பண்ணீங்க அப்படின்னா அது வேற, அது எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனையாவே யாருக்கும் இருக்காது. ஆனா ராமரை வச்சு சுத்தி பாலிடிக்ஸா பண்ணிட்டு இருக்கிய பத்தியில அப்பையிலேருந்து இப்ப வரைக்கும் ஐயா அத்வானி ஆரம்பிச்சு வச்சார் பெருசா. கடைசியில பாருங்க, அவரே உட்காந்து டிவியில லைவ்ல தான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பாலிடிக்ஸ் கேட்டா இல்லை வாங்க இருந்துட்டு போகுது. பட் இந்த பாலிடிக்ஸை வச்சு இனிமேல் இங்க நீங்க இதை வச்சு ஓட்டணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப தேஞ்சு போச்சு, டயர்ல பட்டன்ல முடிஞ்சிச்சு, வலிக்கு நீங்க தான் விழுவீங்க. அதனால புதுசா எதையாவது செய்ய முடியுமான்னு பார்த்துக்கங்க. இன்னமும் நிறைய யோசிச்சு புது புது ஐடியாக்களை வச்சு இனிமேல் நல்ல ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு. யாரோ ஒருத்தர் இங்க வந்து நிக்க போறாங்க, அதுக்கான வேலைகளை அடித்தளங்களை இப்ப ஆள் ஆளுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேற எதுவும் இல்லை. மற்றபடி தயவு செய்து யாருக்கெல்லாம் ஆசை இருக்கோ தாராளமா போயிட்டு ராமரை கும்பிட்டு ராமரோட ஆசையோட எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க. ஜெய் ஸ்ரீராம்.